கோபி, என்னம்மா குடிக்க? என்ன குடிக்க என்னமா கேட்டேன், என்னது அது?
ஜூஸ்.
ஓ ஜூஸா? குடி குடி. சோபிமா, இன்னைக்கு நம்ம மஞ்சுக வீட்டு பிறந்த நாளை போய் சாப்பிட்டல பிரியாணி, நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமா ஆமா.
ஆ சோபிமா, ஒரு மாதிரி பேசியா? அண்ணன் தானேம்மா, நல்லா தான் பேசினா என்ன?
வாங்கிட்டையா? வாங்கிட்ட நான் ஏம்பல பேசணும்? நீ இப்படி பச்சை பிள்ளை போல பேசும்போதே தெரியுதே, என்னால உனக்கு ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு. நீ அதுக்கு தான் இப்படி சோபிமா சோபிமான்னு ஐஸ் வைக்க. ம், நீ என்ன நினைச்சாலும் நடக்காது.
என்ன சோபிமா, ஏமா இப்படி சொல்லியா? அதெல்லாம் விடு சோபி, அண்ணனுக்கு பர்த்டே வந்தா நீ என்ன வாங்கி தருவா?
எனக்கு பர்த்டேக்கு நீ என்ன வாங்கி தந்தா?
ஒண்ணும் வாங்கி தரலம்மா.
அதே போலதான் உன் பர்த்டேக்கும் அதுவே தான் நடக்கும். ம், புரியுதா?
ஏமா இப்படி சொல்லியா? அண்ணனுக்கு சந்தோஷத்துக்காகவாவது ஏதாவது வாங்கி தருவேன்னு சொல்ல இல்லையா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது பேசி சண்டை போடணும் அவ்வளவுதானே? போல.
இவகிட்ட எல்லாம் பேசி செடிபட்டு வராது. டைரக்டா நம்ம மெயின் பேங்க்ல தான் கேட்கணும். ம். எம்மா எம்மா
இல்லையா?
எம்மா இங்க வாங்கலாம், ஒரு விஷயம், இங்க வாங்க.
ஒரு விஷயத்தை இப்ப கேட்க என்னால வர முடியாது, நீயே வா.
வாங்கம்மா.
ஏய், நீ வரேனா வா, எனக்கு வேலை கிடக்கு.
கோபப்படாதுங்க, நானே வரேன்.
ஏன் எதுக்கு இவன் இப்படி கேட்டுட்டு போறான்? ம், என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். சுபி வந்தேன்னா வாங்கிடுவான்னு நினைக்க பத்துக்க. சும்மா இருந்துகிட்டு இங்க வாழ அம்மா அம்மா நாங்க கடந்து கூட்டு கிடையாது.
இதோ வந்துட்டேன்.
ஏம்பல எதுக்கு எம்மா எம்மான்னு கிடந்து அங்க வித்துக்கிட்டு கிடைக்கிய? ஏன்
எம்மா எம்மா எம்மா.
எப்பா எனக்கு தலை வியாதனே வந்துடும். கிட்டதானல நிக்கேன், என்னன்னு சொல்லலாம்.
எம்மா, என் பிறந்த நாளுக்கு நீங்க என்ன வாங்கி தருவியம்மா?
பிறந்த நாளுக்கா பள்ளிடத்துல படிப்பு இருந்ததுன்னா ஒரு பாக்கெட் சாக்லேட் வாங்கி தரேன், எல்லாரும் கொண்டு கொடுத்து நீ ஏன் சாப்பிடு, போதுமா?
அது இல்லம்மா, அது சொல்லல. ம், இந்த மஞ்சுவெல்லாம் பிறந்த நாளுக்கு அவ அப்பா செயின் அது இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவில்ல, அதான் என்ன பிறந்த நாள் என்ன வாங்கி தருவிய?
ஒரே ஒரு பாக்கெட் முட்டாய் மட்டும் வாங்கி தருவோம் மக்களே. ஏன்?
எதுக்கிட்ட இப்ப ஓவரா இழிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன நடந்து போச்சுன்னு இழிச்சியா?
ஒரு பாக்கெட் முட்டாயா கொண்டு குடு.
ஓவரா பேசாத சோபி, அடிச்சிரும் பாத்துக்க.
எது அடிச்சிருவியா? தொட்டு பாருல.
ஏம்மா இப்ப என்ன அடிச்சிய?
பின்ன ஏன் மனுஷ குட்டியை அடிச்ச போறா?
அடிச்ச ஒண்ணும் போகல, தொட்டு பாருங்க, தொட்டு பார்க்க தான் போனேன். ஓவரா சிரிச்சிட்டு இருக்கியாமா, அடிச்சா தாங்கிட மாட்டா, ஆஸ்பத்திரி கூட்டு போற ரெடியா இருங்க.
ஆஸ்பத்திரி கூட்டு போக என்னல அப்படி பிள்ளைய போட்டு அடிச்சிருவியா நீ?
அவளை இல்லம்மா, அவளை அடிச்சா எப்படி நீங்க என்ன அடிப்பிய? என்ன என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போற ரெடியா இருங்கன்னு தான் சொன்னேம்மா.
அது அந்த பையன் இருக்கணும்.
அம்மா சரி அதை விடுங்க, நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையம்மா. என் பிறந்த நாளுக்கு என்ன வாங்கி தருவிய?
அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு பாக்கெட்டு முட்டாய் வாங்கி தரேன். அது கூடுதல் வேணும்னா அப்பாட்ட சொல்லி ஒரு பத்து ரூபா வாங்கி தரேன். பத்து ரூபா அவ்வளவுதான் தர முடியும், வேற ஒன்றும் தர முடியாது. போ.
அசிங்கப்படுத்திட்டாவளே, பத்து ரூபானே, பத்து ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
ரெண்டு லாலிபப் வாங்கி சாப்பிடு.
போட்டி இருந்தால
அம்மா அடிச்ச வரோம். லேய்
அம்மா போனாலும் சுரண்டியா பாப்பா அம்மா.
என்ன கீதா இந்த பக்கம் போனாங்களே இருக்கு? ஆமாக்கா, என் பொண்ணு டூரு போயிருக்கா இல்லையா, அதான் ரெண்டு நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு போறேன்க்கா. உங்க பசங்க போயிருக்காங்களா எப்படி? ஆமா கீதா, டூருக்கு ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபா போறேன் போறேன்னு சொல்லிட்டு ஒரே நிலை இல்லாம இருந்தவ. அதான் சரி ரெண்டு நாளத்த டூர் தானே போயிட்டு வரட்டுன்னு விட்டுருக்கேம்மா. ஆமாக்கா, என் வீட்டில் என் பொண்ணு ஒரே அழுக. சரி நானும் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன். கையில் காசு இல்லை பத்தியலாக்கா, பிள்ளைய ஆசைப்படும், நம்ம நினைச்ச இடத்துக்கெல்லாம் விட முடியுமா சொல்லுங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தானே. பின்ன அந்த பிறந்த நாள் வாங்கினேன் இல்லக்கா கடனா ஒரு இருபதாயிரம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லக்கா உங்ககிட்ட. அதில் தான் ஒரு ஐநூறுரூவா டூருக்கும் கொடுத்து செலவுக்கும் கையில் ஒரு நூறுரூவா போல் கொடுத்து விட்டேன். ரெண்டு நாள் செலவு பத்துமோ என்னமோக்கா. ஓ அப்படியா, சரி கீதா, சரி போ போ. நான் எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளக்கா போகிறேன். ரெண்டு நாள் வீடை பார்த்துடுங்கனாக்கா. ஆ நாளை கழிச்சு காலையில் வந்துடுவேன். ஆ ஆ சரிம்மா, நீ போ அப்படின்னா. எப்பா எப்பா எவ்வளவு நகை பணம் வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தாலும் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லி அளதுக்கு எப்படிதான் மனசு வருதோ அம்மா. அந்த பிள்ளை அன்னைக்கு தான் சொல்லிச்சு, எங்கள் அப்பா நெக்லஸ் கொடுத்து விட்டு ஆரம் கொடுத்து விட்டு அது கொடுத்து விட்டு இது கொடுத்து விட்டுனே. இவ பிறந்த நாள் இருபதாயிரம் ரூபா கடன் வாங்கினதுல இருந்து மீதி ஐநூறுரூவாய் பிள்ளைக்கு டூரு கொடுத்து விட்டாளாம். ரெண்டு நாள் செலவுக்கு நூறுரூவா கொடுத்தாளாம். யாருங்க காதில் வப்பு வச்சுத்தியா? இல்லை இல்லைன்னு அளதுக்கு எப்படிதான் மனசு வருதோ அம்மா. என்னத்த பொம்பளைகளா இருக்காளோ, இப்படிப்பட்டவளுக்கு தான் இந்த காலத்துல காலம். என்ன ராணி, ஏன் யாரை திட்டிட்டு இருக்கா? இல்லக்கா, சும்மா என்ன சொல்லிட்டு இருக்கேன். மனுஷனுக்கு நிறைவே இல்லை பார்த்துடுங்க. இல்லாதவனும் இல்லை இல்லைன்னு அழியன், இருக்கவனும் இல்லை இல்லைன்னு அழியன். ஆண்டவன் யாருக்கு தான் கொடுப்பாரு சொல்லுங்களா? ஆமாமா, இப்ப எல்லாரும் அது ஒரு பழக்கமாயி போச்சு. எல்லாருக்கும் எல்லாம் வியானு ஒரே அழுகதான் அழியாவ. என்னத்த சொல்லதுக்கு? என்ன தூரமா ராணி போறா? இல்லக்கா, இந்த கடை வர போகணும் பார்த்துடுங்க, பால் வாங்கணும், அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன்க்கா? நானே உன்னை தேடி வந்து பார்க்கணும் தாம்மா நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. முந்தா நேற்று சாயங்காலம் நான் மண்டே மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அந்த நேரம் தான் ஸ்கூல் விட்டு பிள்ளையெல்லாம் வந்தாவ. ம் அந்த நேரம் வா மொவன் பஸ்ஸில் கடந்து என்ன சத்தம் போடியா சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். பயனுள்ள கூட சேர்ந்து ஒரே அரட்டை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கான். யார் அக்கா சொல்றியா? சுபியா? ஆமாம்மா, சுபி எனக்கு தெரியாதா? சுபி தான். ஒரே இது படியில தொங்கிக்கிட்டு வாரான் பார்த்துக்கம்மா. அந்த கண்டக்டர் சொல்றாரு, தம்பி மேலே ஏறிவா மேலே ஏறிவா மேலே ஏறிவானே. அதுக்கு ஒருத்தன் சொல்லியா, யாரை பார்த்துடா ஏறி வாயின்னு சொல்லியா, நீ தான் நரி வாய் பூனை வாய் நாய் வாய்ன்னு சொல்லிட்டு தேவையில்லாம கண்டக்டர்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருக்காவம்மா. வேற பசங்களா இருக்கங்க, சுபி எல்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டானே. சுபி அப்படி சொல்லல, வாமவன் சொன்னதை கேளு. கண்டக்டர் மேலே ஏறிவா மேலே ஏறிவா உள்ள கடல் போல இடம் கிடக்குன்னு சொல்லியாரு. வாமவன் சொல்லியா, எனக்கு நீச்சல் தெரியாது, நான் கரையிலேயே நிக்கேனே. யாருக்கா இந்த சுபி பையனா? ஆமாமா, கொஞ்சம் பிள்ளைல விலைக்கு எடுத்து வை. ம் பஸ் உள்ளெல்லாம் போகும்போது படிக்கட்டுலாம் தொங்காத எடுக்காதன்னு சொல்லி எடுத்து வை ராணி, சரியா? எப்பவும் ஒன்று போல இருக்காது. சரிக்கா, நான் சொல்லி எடுத்து விலைக்கு வைக்கேன்க்கா. ம் நான் பார்த்துக்கிட்டேன். சரி அம்மா, உன்கிட்ட சொன்னா நீ விளக்குவா இல்லையா, அதுக்கு தான் உன்கிட்ட சொல்லியம்மா. ம் இது எல்லாருக்கும் நல்லதுதாம்மா. நீங்களும் தாம்மா பஸ்ல எல்லாம் போகும்போது படிக்கட்டுல எல்லாம் நின்று தொங்கிட்டு இருக்காதுங்க, உள்ள ஏறி போய் உட்காருங்க சரியா? இடம் இல்லையா உள்ள தள்ளி போய் நில்லுங்க, படிக்கட்டுல தொங்கி பயணம் செய்யாதுங்கம்மா. சரி ராணி, நீ உன் மூணு டைம் விளக்கு. ஆ சரிக்கா, விளக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் இந்த பையனுக்கு மேலே வார பிரச்சனைகள் வரட்டு. டூருக்கு போயிட்டு சரியா சேர்த்து கொடுத்துறீங்க. வீட்டில் இருக்கேன் தான் மக்களே பியாரு, என் நேரமும் வேலை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நேரம் கூட அம்மையால ரெஸ்ட் எடுக்க முடியல டி. என்னம்மா சொல்லிங்க, வீட்டில் தானே இருக்க, ஒரு நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லியா? ம் நாங்களாவது காலைல ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம், நீ வீட்லயே தானே இருந்துட்டு இருக்காமா? ஆமாட்டி சொல்லுவியே, வீட்டில் தானே இருக்கா வீட்டில் தானே இருக்கானே. உங்களுக்கு காலையில் எழும்பி சமைச்சு போடணும், ஆ மத்தியானத்துக்கு சாப்பாடு தந்து விடணும், காலைக்கு தின்னணும், மத்தியானத்துக்கு தின்னணும், சாயங்காலத்துக்கு டீ போடணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், வீடு பெருக்கணும், வீடு துடைக்கணும். அப்பப்பப்பா எவ்வளவோ வேலை. இவ்வளோ வேலையை நாங்கள் செய்தாலும் உங்கள் வாயிலேருந்து ஒரு வர ஒரே வார்த்தை, வீட்டில் சும்மா தானே இருக்க. எனக்கு அது மட்டும்தான் புரியவே மாட்டேங்குது, சும்மா இருக்கேன்னா என்னதுன்னு.
விடுங்க அம்மா, வருத்தப்படாதுங்க. ஏன் சித்திகிட்ட பேசுறீங்களோ? ம் சித்திய மாதிரியே பேசுறியே? ஆமாட்டி, சித்திகிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன். சோபியும் சுபியும் ஸ்கூல்ல அந்த டூரு கூட்டு போயிருக்காங்களாம், அங்க போயிருக்காங்களாம். அப்படியா? அந்த சித்தியை வர சொல்லக்கூடாதாமா? நம்ம வீட்டுல இருந்து ரெண்டு நாள் நின்றுட்டு போயிருக்கலாம் இல்லையா? கூப்பிட்டேன், அவ வீட்டுக்காரரை விட்டுட்டு அவ வர மாட்டாளாம். அப்ப அங்கேயே இருந்துட்டு நானே விட்டுட்டேன். அம்மா, சோபியும் சுபியும் வந்த பிறகு நம்ம ஒரு நாள் அங்க போயிட்டு வருவோமாம்மா. ஆமா மக்கா, போகணும். தங்கச்சி வீட்டு போய் நிறைய நாள் ஆகுது.
எக்கா கொஞ்ச நேரம் ஃபோன் தாயா.
எப்பா மழை வரும் அக்காலாமே. ம் ஃபோனை இப்போ தாண்டி சார்ஜர் போட்டேன்.
இவ்வளோ நேரம் நீ தானே யூஸ் பண்ணா, கொஞ்ச நேரம் தாயா, ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு தாரேன்.
நிஜமாட்டி இப்பதான் சார்ஜர் போட்டு அம்மிட்ட பேசியேன். கொஞ்சம் சார்ஜர் யாருன்னு அப்புறம் தாரேன்.
வாங்கிட்ட தான் ஃபோன் இருக்குன்னு ரொம்ப காட்டாதேன்னா, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு தானே தாரேன்னு சொன்னேன், தாயா.
தமிழ்ல தானட்டி சொல்லிட்டு இருக்கேன். இப்பதான் சார்ஜர் போட்டேன், நீ சும்மா போட்டோ எடுக்க தான் கேட்டுட்டு இருக்கா? சார்ஜர் ஏறட்டு.
எம்மா இங்க பாருங்கம்மா, ஒரு ஃபோட்டோ எடுக்க கேட்டதுக்கு இவ்வளோ பிகு பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு மட்டும் ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க.
நான் என்ன டீ போட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்? படிச்சதுக்கு வேணாம் படிச்சதுக்கு வேணாம்னு கேட்டியா, அதுக்கு வாங்கி கொடுத்தேன். ம் ம் ஃபோட்டோ அடிக்கலாமே, ஃபோட்டோ பிறகு எடு.
உங்களுக்கு எப்போ உங்க மூத்த மகள் மேலே தான் பாசம். அவ என்ன சொல்லாலும் அதை தான் கேப்பிய, அவ சொல்றதை நம்பவும் செய்விய.
ஆமா வந்துட்டா.
எப்பா எப்பா
ஏன் மக்களே, ஏன் என்ன ஆச்சு? என்ன ராணி, எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காவ?
நீங்களே கேளுங்கப்பா உங்க மூளோல.
எப்பா அவளுக்கு மட்டும் ஃபோன் வச்சிருக்கேன்லப்பா, ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஒரு ஃபோட்டோ எடுக்க கேட்டதுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காப்பா.
தங்கச்சி தானே மக்கா, குடக்க வேண்டியதானே.
எப்பா அந்த சார்ஜர் பின்னே கரெக்டா இல்லப்பா. இப்பதான் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி எடுத்து போட்டு சார்ஜ் ஏறுது. நான் சார்ஜர் ஏறினப்புறம் தரேன்னு சொல்லி அவளுக்கு பொறுமை இல்லாம நிக்க.
எப்பா இனி எல்லாம் எனக்கு அவ ஃபோன் வேண்டவே வேண்டாம், வேண்டாம்னா வேண்டாம். நீங்க எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுங்கப்பா.
போனா எதுக்கு போன் உனக்கு?
எப்பா அம்மா அப்படிதான் சொல்லுவாவ, எனக்கு ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வாங்கி கொடுங்கப்பா.
கால் கிலோ ஆப்பிள் வாங்கக்கே முடியாம இருக்கேன், இதுல ஐபோனா மக்களே?
எப்பா எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்கப்பா.
போனு சும்மா போனு போட்டி, போய் படிக்க வேண்டிய வேலை இருந்ததே பாருட்டி.
ஆமா நான் கேட்ட மட்டும் எல்லாரும் வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட வாங்க, அவள்கிட்ட மட்டும் நல்லா சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசுங்க.
போல மாமா போட்டி. நீயே உனக்கு போன் வாங்கி தந்துட்டு அவள்கிட்ட ஓவரா நாட்டிட்டு இருக்காத, புரியுதா? எங்கடா நம்மள என்ன திட்டலையேன்னு யோசிச்சேன். திட்டுங்க, நல்லா திட்டுங்க. போன படிப்புக்கு தவிர வேற எதுக்காவது யூஸ் பண்ணதை பார்த்தேன்னு நினைச்சுக்க, போனை போட்டே உடைச்சிருவேன். சரி அம்மா. ஆத்தியெல்லாம் மூணு ரெண்டரை என்ன நிலை நிக்கல்வ நீ? ம்
வீடு கொஞ்சம் வளர்றதோட அப்படி இருக்கான்.
ஆமா, கொஞ்சம் வளர்றதுல அப்படி இருப்பாவ. அப்புறம் இவ்வளோ திட்டு வாங்கி நமக்கு பழவீரம். அதுதான் சொல்ல வரையல.
இடு ராணி, பிள்ளை இல்லையா, அப்படிதான் இருப்பாவ.
என்னத்தே அப்பா, மூளோட ஒரு வார்த்தை சொல்ல முடியல, உடனே வந்துருவாவ.
சரி சரி, போ போ.
பிள்ளைய இன்னும் ஏன் தூங்க வரல ராணி? ஆ, காலையில் பல்லெடுத்து போண்டாமா எப்படி? அவங்க பாட்டுக்கு இருந்து டிவி பார்த்துட்டு இருக்காவ.
பாத்திரம் தேய்ச்சும் போதே சொல்லிட்டு இருக்கேன், டிவி ஆஃப் பண்ணிட்டு பாயை போட்டுட்டு படு படுன்னு. அவளுக்கு பா விரிக்கிறதுக்கு மடி. சரி டிவியை பார்த்துட்டு இருந்தாளுவ. இப்பதான் பாயை விரிச்சு படுத்தாச்சு இல்லையா, வாங்கன்னு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாளுவ.
காலையில் பல்லெடுத்து போனோம் இல்லையா?
நான் என்னங்க பண்றது, சொல்லதான் முடியும். என்ன சின்ன பிள்ளைகளா தூக்கி கொண்டு படுக்க வைக்கிறதுக்கு? என்ன நிலை நிக்காளுவ தெரியுமா, ஒரு வார்த்தை சொன்னா.
சரி போட்டு, பிள்ளைனா அப்படிதான் இருக்கான், கூப்பிடக்கூடாதா?
ஆமா, நீங்க ஒன்றும் கூப்பிட்றாதீங்க. இனி இனி இவ்வளோ நேரம் இருந்து டிவியை பார்த்துக்கிட்டு காலையில் எழுப்பும்போது அவ்வளவு பாடுபடுத்துவாளுவ. எம்மா கொஞ்ச நேரம் உறங்க விடு, கொஞ்ச நேரம் உறங்க விடு, நீ அப்ப இருக்கு இவ்வளவுக்கு.
மக்களே மக்களே, டிவி எல்லாம் பார்த்தது போதும் மக்கா, வாங்க.
ஆ அப்பா,
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தப்பா இந்த படம் முடிஞ்சிடப்ப வாரம். பத்து நிமிஷம்னு சொல்லாளோ இல்லையா, இன்னும் ஒரு மணி நேரம் ஆனாலும் அவளை டிவியை விட்டு எழும்பவே மாட்டாளுவ. டிவியை பார்த்தா டிவிக்கு உள்ளே தான் போயிடுவாங்களோ என்னமோ.
ஆமா, உங்க தங்கச்சியை விட்டு போகணுன்னு சொன்னா இல்லையா, போகலையா?
போனோங்க, அவளை வீட்டுக்குமே நிறைய நாள் ஆகுது. போகணும். அந்த பிள்ளை ரெண்டு பேரும் டூருக்கு போயிருக்காப்பலாம், போயிட்டு வந்த பிறகு போயிட்டு வரணும்.
ம் சரி சரி. ம் அவர் இப்போ வேலை உண்டா?
ஆமாம் ஆமாம், வேலையை போயிட்டு தான் இருக்கியாவ. இந்த குட்டியெல்லாம் இன்னும் காணல பாருங்க. எட்டி அம்மா வாரம் அம்மா, பத்து நிமிஷம் சொன்னேன் இல்லையா?
சரி, பத்து நிமிஷத்துல வருவாவ, நீ கோவப்படாத. ராத்திரி ஒரு வீட்லயாவது சத்தம் கேக்குதா பாரு, நம்ம வீடு மட்டும்தான்.
நம்ம வீடு மட்டும்தான் சத்தம் கேட்குதுன்னு எனக்கும் தெரியுது. மூளை ரெண்டரை இப்படி நின்னா பின்ன கேட்காத சத்தம்.
கோவப்படாம கூப்பிடு,
உங்களுக்கு மூளை ஒன்றும் சொல்லிடவும் கூடாது, கோவப்படாம கூப்பிடணுமா? எனக்கு அப்படிலாம் கூப்பிட தெரியாது.
கோவப்படாத.
இப்ப பாருங்க, கண்ணு மாதிரி வருவாளுவ. எட்டி கடைசியா வாரவா லைட்டே ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வா.
எப்பா கொஞ்சம் தள்ளி விடுங்கப்பா.
சங்கீதா, ஃபேனை லைட்டே ஆஃப் பண்ணியா?
நான் ஒன்றும் ஆஃப் பண்ணலை, நான் இங்கே வந்து படுத்தாச்சு.
எட்டி அம்மா சொன்னோன்னே நான் தான் ஓடி வந்தேன், நானே படுத்தாச்சு, போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துரு. அத்தியலா மயிலே மயிலே இறகு போடுன்னு சொன்னா போடாது. லைட்டை ஃபேனை ஆஃப் பண்ணுன்னு சொன்னோன்னே எப்படி வந்தாலும் பத்தியலா?
எப்பா அதுக்கு இல்லைப்பா, நான் முதல்ல வந்துட்டேன்ப்பா, அவளை போய் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
மோனிஷா,
நான் தூங்கிட்டேன்ப்பா. சரியான வேலை கல்யாணாகும் பாத்தியலா, ஒரு லைட்டையும் ஃபேனை ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆயிரும். அடிச்சு பிடிச்சில ஓடி வராலும் அடிச்சு பிடிச்சி.
சரி விடு, திட்டாத, நான் ஆஃப் பண்ணிக்கலாம். தூங்குங்க மக்களே, காலைல ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா?
இடி நீ மூத்த பிள்ளை தானாட்டி வீட்டுக்கு கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிட்டுதியா? நான் தூங்கிட்டேம்மா. தூங்கிட்டியா? தூங்கின விளையாட்டி பேசுவாவ?
பாத்தியலாப்பா, ஒரு வேலை செய்யறதுக்கு எவ்வளவு பொய் சொல்லியா நீ?
ஆமா, ஏன்னா இவ போய் சொல்லவே மாட்டா. ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரி இவ சொல்ல மாட்டா. சத்தம் காட்டாம கடங்கட்டி.
நீ தாண்டி பொய் புழுவுனி புழுவுனி மூட்டட்டி, நீ வாயை திறந்தாலே பொய் தானே சொல்லுவா.
விடு மக்களே, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு?
அம்மா அவளை சும்மா கிடக்க சொல்லுங்க. ஓரளவுக்கு தான் பொறுமையா போவேன், அப்புறம் சரியா கொடுத்து விட்டுருவேன்.
ஆமா சரியா குடுப்பாளாமே சரியா. இவ சரியா குடுக்கறது வரை என் கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கான். பேசாம படுட்டி.
சண்டை போடாதுங்க மக்கா.
இது ராத்திரி ஒரு வீட்லயாவது சத்தம் கேக்குதாட்டி? இந்த வீட்டுல மட்டும் தானே சத்தம் கேட்டுட்டு கிடக்கு. அமைதியா கிடங்கட்டி. அத அவளுக்கிட்ட சொல்லுங்கம்மா.
பிள்ளைகளை திட்டாத.
இவிய ஒரு மனுஷன் பிள்ளைகளை திட்டாதுங்க. நீ லைட்டு நீங்க தானே ஆஃப் பண்ணுன்னு சொல்லுவியே, போங்க போய் ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
சரி அம்மா போறேன்.
சங்கீதா, சங்கீதா, எங்க போச்சு இந்த குட்டி? ம் எடி
ஏன்
அம்மா எங்கட்டி?
எனக்கு தெரியாது.
மதியத்துல இருந்து அம்மையை காணவே இல்ல. ம் எங்க போயிருப்பாவ? எம்மா எம்மா எடியா இங்க தானே இருக்கே, எம்மா எம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. இங்க இருக்கேலா? எம்மா எங்க போயிட்டு வரிய? கரெக்டா அப்பா வர அப்படி நேரத்துக்கு வரியலே. கொஞ்ச நேரம் வெளியே போறேம்மா. அவ கீதா ஒன்னா பேசிட்டு இருந்தா, லட்சுமியும் பேசினா, அதான் அப்படியே வாரேன். என்ன மக்கா ஏன் என்ன தேடிட்டு இருக்கா?
அவ எதுக்கு தேடி இருப்பா? அவளுக்கு சாப்பாடுக்கு நேரம் ஆனோன்னு உங்களை தேடி இருப்பா.
எம்மா அவளை பேசாம இருக்க சொல்லுங்க. எம்மா எனக்கு பசிக்குதும்மா, சோறு போட்டா குழம்புன்னு வைக்காம இருக்கிறியே. ஐயே ஆமா, மீன் எடுத்து தண்ணி உள்ள போட்டிருந்தேன், மறந்தே போச்சுட்டி. எது மறந்து போச்சா? என்னம்மா இப்படி சொல்றிய? எனக்கு பசிக்குது, சாப்பாடு தாங்க. ஐயே அப்பா வேற இப்ப வருவாங்களே. மக்கா போ, லட்சுமி வீட்டுல போய் அம்மா சொல்லிட்டு கொஞ்சம் போல குழம்பு மட்டும் வாங்கிட்டோம் மக்களே. போமோளே சங்கீதா போமோனே.
ஆ அவளுக்கு தானம்மா பசிக்குது, அவளையே போக சொல்லுங்க.
எம்மா சும்மா இருக்கா சொல்லுங்களே. எம்மா எனக்கு நல்லா பசிக்குதும்மா, சொன்னா கேட்க மாட்டேன்.
ராணி என்ன பிள்ளைகள்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க. சரி போ, பார்த்துக்கிட்டே நிக்காத, போ போ சீக்கிரம் போ.
எங்க போக சொல்லியா பிள்ளைகளை?
பசிக்குதுன்னு தானே வந்திருப்பீங்க, நான் சாப்பாடு ரெடி பண்ணி தரேன். போ மக்களே, போ போ போ. பாத்தியாட்டி அம்மைய எப்படி சமாளிக்கவனி?
சாப்பாடு ரெடி பண்ண போறியா? இவ்வளோ நேரம் ரெடி பண்ணலையா?
அட இல்லைங்க, நீங்க வேற பாத்திரத்துல இருக்கிறத போட்டு எடுத்துட்டு வரேன். ம் இருங்க இருங்க.
ஆ என்ன குழம்பு இன்னைக்கு?
யாருக்கு தெரியும் லட்சுமி என்ன குழம்பு வச்சாலோ. ம்
ராணி வாங்கிட்டதான் என்ன குழம்பு இன்னைக்கு நீ?
அதான் எடுத்துட்டு வர போறேன் இல்லையா, பாருங்க நான் வாரேன். ஏன் நிக்காம வாட்டி மக்கா, வா வா வா.
என்ன குழம்புன்னு தானே கேட்டேன், இந்த ஓட்டம் ஓடியா? அப்படி என்னத்த குழம்பு வச்சாலோ?
இட்டி அங்கேயே நிக்காம வாங்க நீ. மக்களே ஒரு பாத்திரம் தரேமா, போ லட்சுமிட்ட போய் அம்மா சொல்லி செஞ்சுட்டு கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வா மக்களே. நான் ஒன்றும் வீடு வீட்டை போய் குழம்பு தாங்கன்னு கேட்க மாட்டேன், நான் போகவே மாட்டேன். சங்கீதா நீ போயிட்டு வா மக்கா, போமானே.
ஏன் ஏன் நெத்தியில நான் இழிச்ச வாங்கி எழுதியா ஒட்டி இருக்கு? நான் ஒன்றும் போக மாட்டேன். ஏன் அவளை போக சொல்லுங்களா? அவளுக்கு தானே பசிக்குதுன்னு சொன்னா.
எட்டி என்ன ஆத்திரப்படுத்தாத, ரெண்டு பேர்ல ஒருத்தி போயிட்டு வாட்டி. கொஞ்சம் போல குழம்பு வாங்க சொன்னேன், நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் நீ. ஆமா அவ்வளவு நேரத்தை இருந்து கதை விட்டியா இல்லையா, அந்த நேரம் குழம்பு வைக்கிறான்னு தெரியலையா? தெரியாம நடந்து போச்சம்மா. இனி அந்த மனுஷன் முன்னாடி அதையே சொல்லி சொல்லி சண்டை இழுத்து விட்டுறாதுங்க.
போமக்கா போயா, நான் ஒன்றும் போக மாட்டேன். ஒவ்வொரு வீடு வீடா போய் குழம்பு தாங்க குழம்பு தாங்க என்னால உன்னை பாத்திரத்தை தூக்கிட்டு போக முடியாது. அப்ப ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருங்க, நான் போய் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வரேன். ஆனா அப்பா கிட்ட மட்டும் குழம்பு வாங்க போயிருக்கேன்னு சொல்லி கொடுத்துறாங்க டி.
இவ்வளோ பயம் இருக்கு இல்லையா? அப்ப வீட்டில் செய்திருக்கலாம் இல்லையா?
எம்மா எம்மா ஒரு நாள் எப்படியோ நடந்து போச்சம்மா, இருங்க வாங்கிட்டு வரேன். இவ்வளோ பிள்ளையெல்லாம் மாமியாரானே தெரியலம்மா, என்ன நல்ல நிக்காளோ எனக்கிட்ட. என்ன அந்த பக்கத்தை ஓட்டி போறியே? உங்க ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு தலையே குழம்பி போச்சு, எந்த பக்கம் வழி இருக்குன்னே தெரியல. தள்ளி போகாட்டி ரெண்டு பேரும். ஆமா இப்ப அம்மா எதுக்கு நம்மளை திட்டிட்டு போறாவ?
திட்டும் போது கேட்டிருக்க வேண்டியதானே, இப்போ என்கிட்ட வந்து கேட்கியா?
கொஞ்சம் கூட பாசம் இல்லாத பிள்ளைப்பா, எப்படி பேசுறவாரு போட்டி.
நீ போட்டி.
சத்தம் போடாம இருக்கட்டி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.